சாய்ந்தமருது தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் இஃப்தார் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சாய்ந்தமருது தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் இஃப்தார் நிகழ்வு இன்று கலாசாலை மண்டபத்தில் இடம்பெற்றது. இஃப்தார் நிகழ்வின் ஏற்பாட்டாளரான முன்னாள் கல்முனை மாநகர பிரதி முதல்வரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொருளாளரும் கல்முனை ரஹமத் பவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவருமான Rahmath Munsoor கலந்து கொண்டு சிறப்பித்தார். விசேட துவா பிரார்த்தனையை தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் விரிவுரையாளர் மௌலவி HM Rilwan நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் தலைவர் ILA Majeed, தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் செயலாளர் ILM Ibrahim, தஃவா இஸ்லாமிய கலாசாலையின் அதிபர் மௌலவி MLM Irshad, விரிவுரையாளர் SM Sharibuddin MLT, SM Naushad, Rahmath பவுண்டேஷனின் முக்கியஸ்தர்கள், உலமாக்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.